உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
திருப்புறம்பயத்தில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு தொடர்ந்து போனப்போ திருக்கூடலையாற்றூருக்கு பக்கத்தில் போயிட்டு அங்கே போகாமல் திருமுதுகுன்றத்துக்கு போனார். போகிற வழியில் பரமசிவன் ஒரு பிராமணராக சுந்தரமூர்த்திக்கு முன்னாடி நின்னார். அந்த பிராமணரை பார்த்து சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயரே, திருமுதுகுன்றத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டார். அதுக்கு அந்த ஐயர், இது கூடலையாற்றூருக்கு போகிற வழின்னு சொல்லி வழி காமிச்சபடியே முன்னாடி போனார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் பின்னாடியே போனார். கொஞ்ச தூரத்தில் அந்த பிராமணர் மறைஞ்சு போனார். அங்க வடிவுடைய மழுவேந்தின்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்து கூடலையாற்றூருக்கு போனார். சுவாமி தரிசனம் செஞ்சார். அப்புறம் திருமுதுகுன்றத்துக்கு போனார். அந்த ஸ்தலத்துல சுவாமி தரிசனம் செஞ்சு நஞ்சு இடையின்றுன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருக்க இறைவன் பழமலை நாதர்கிட்ட தனக்கு பொருள் வேணும்னு மனசுல நினைச்சு கும்பிட்டார். பதிகம் பாடினார். இறைவன் அவருக்கு 12,000 பொன் கொடுத்தருளினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவன் கிட்ட, சுவாமி, தேவரீர் தந்தருளின இந்த பொண்ணெல்லாம் திருவாரூர்ல இருக்கிறவங்க அதிசயப்படுறபடி அங்க வர செய்யணும்னு கும்பிட்டார். அப்போ சுந்தரனே, நீ இந்த பொண்ணு எல்லாத்தையும் மணிமுத்தா நதியில போட்டு திருவாரூர் குளத்துல போய் எடுத்துக்கோன்னு சுவாமி திருவருள்னால அசரீரி ஒழிச்சுது. அதை கேட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அதுல ஒன்று மட்டும் மாதிரிக்கு எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் மணிமுத்தா நதியில போட்டார். அன்னைக்கு என்ன வழியை வந்து ஆட்கொண்ட திருவருளை அறிவேன்னு சொல்லி சிதம்பரத்துக்கு போக நினைச்சு வழியில திருக்கடம்பூரை கும்பிட்டு அப்புறம் சிதம்பரத்துக்கு போனார். சபாநாயகரை கும்பிட்டார். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியேன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு கருப்பரியலூருக்கு போனார். கோபுரத்தை பார்த்து கும்பிட்டார். அடியார்கள் சூழ உள்ள போய் சுவாமி தரிசனம் செஞ்சார். சிம்மாந்து சிம்புளித்துன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். கருப்பரியலூர்ல இருந்து புறப்பட்டு மண்ணிவளம் படிக்கரைக்கு போனார். உமையம்மைய தன்னோட ஒரு பாகத்துல வச்சிருக்கிற இறைவனை கும்பிட்டு முன்னவன் என்னன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு திருவாழ்கொலிப்புத்தூருக்கு போக மறந்து போனார். வழியில ஞாபகம் வந்து திரும்பி அந்த ஸ்தலத்துக்கு போய் தலைக்கலன் என்னன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடி அருளினார். கோயிலுக்குள்ள போனார். ரோமசிலர்க்க மனசுருக உமாமகேஸ்வரனை கும்பிட்டார். வெளியே வந்து அங்க தங்கி இருந்துட்டு அங்கிருந்து புறப்பட்டார். திருக்கானாட்டு முள்ளூருக்கு போனார். அங்க இறைவன் இவருக்கு காட்சி கொடுத்தார். அங்க வல்வா என்னன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு திருவெதிர்கோள்பாடிக்கு போனார். மத்த யானைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அங்க இறைவனை கும்பிட்டு அவர் அருளை பெற்று திருவேள்விக்குடிக்கு போனார். அங்க சுவாமியை கும்பிட்டு முப்பதும் இல்லைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார்.
வழியில நிறைய ஸ்தலங்கள்ல சிவபெருமான கும்பிட்டு கடைசியில திருவாரூருக்கு போனார். அங்க சுவாமி தரிசனம் செஞ்சார். பரவையாரோட இருந்தார். ஒரு நாள் பரவையாரை பார்த்து, நான் திருமுதுகுன்றம் போய் அங்க இருக்க பழமலைநாதரை கும்பிட்டேன். அந்த இறைவன் எனக்கு 12,000 பொன் கொடுத்தார். அதை திருவாரூர் வாசிகளை அதிசயப்படுற மாதிரி அங்க வர வைக்கணும்னு கும்பிட்டு கேட்டுக்கிட்டேன். அதுக்கு அந்த இறைவன் அதை மணிமுத்தா நதியில போட்டுட்டு திருவாரூர் குளத்துல போய் எடுத்துக்கோன்னு அசரீர் வாக்கா சொன்னார். அதனால அது எல்லாத்தையும் மணிமுத்தா நதியில போட்டுட்டேன். இப்போ இங்க இருக்க கோயில்ல மேற்கு திசையில இருக்கிற குளத்துல போய் அவரோட அருள்னால அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவோம் வான்னு கூப்பிட்டார். அதை கேட்ட பரவையார் இது என்ன அதிசயம்னு சிரிச்சாங்க. அதுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார், பெண்ணே, நம்ம இறைவனோட திருவருள்னால அந்த பொன் முழுசையும் குளத்துல எடுத்து உனக்கு தரேன், இது சத்தியம்னு சொன்னார். பரவையாரை கூட்டிட்டு கோயிலுக்கு போனார். வன்மீகநாதரை கும்பிட்டார். கோயில வலம் வந்தார். கோயில்ல மேற்கே இருக்க திருக்குளத்துக்கு போனார். கரையில பரவையார நிக்க சொன்னார். சுவாமியை கும்பிட்டு குளத்துல இறங்கி அங்க தடவினார். அப்போ பரமசிவன் சுந்தரமூர்த்திய திருப்பதிகம் பாட வைக்கணுங்கிற திருவிளையாட்டுனால அந்த குளத்துல பொண்ணை வரவழைக்கல. அதை பார்த்த பரவையார் ஆத்துல போட்டுட்டு குளத்துல தேடுறீங்களான்னு கேட்டாங்க. அதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார், சுவாமி, தேவரீர் முன்ன சொன்னபடி பரவையார் என்ன பார்த்து கேலியா சிரிக்காதபடி பொன் தாங்கன்னு திருமுதுகுன்றம் பழமலைநாதர் மேல திருப்பதிகம் பாடினார். பரமசிவன் திருவருள்னால பொண்ணெல்லாம் தண்ணியிலிருந்து எழுந்து மேலே வந்தது. அது எல்லாத்தையும் கரைக்கு எடுத்துட்டு வந்தார். அந்த பொண்ணையும் தான் முன்னாடி மாதிரிக்காக எடுத்து வச்சிருந்த பொண்ணையும் மச்சம் சரி பார்த்தார். ரெண்டும் ஒரே மாதிரி இல்லை. திரும்பியும் இறைவனை பாடினார். அப்போ இறைவன் குறைவில்லாத பொண்ணை தந்தருளினார். சுந்தரமூர்த்தி நாயனார் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பொண்ணையெல்லாம் மாட்டின் மேல சுமத்தினார். பரவையாரோட வீட்டுக்கு அனுப்பினார். கோயிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டார். வீட்டுக்கு போய் பரவையாரோட சந்தோஷமா வாழ்ந்திருந்தார். அப்படி வாழ்ந்திருந்த சமயத்துல தினம் திருவாரூர்ல சுவாமி தரிசனம் செய்வார். அப்போ பாரு தாங்கின்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார்.